அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூன்றாம்வகுப்புதமிழ் மூன்றாம் பருவத்தில் மூன்றாம் பாடமாக நமக்கு உள்ளங்கையில் ஓர் உலகம் அப்படின்னு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. அதற்குரிய புக் பேக் ஆன்சர் அனைத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முந்தைய வீடியோவில் பாடம் 1 மற்றும் 2க்கான விடைகள் போட்டாச்சு. அந்த வீடியோ பார்க்கலாம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம், பாருங்கள். இப்போ பாடம் 3 நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா உள்ளங்கையில் ஓர் உலகம் அப்படின்னு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாடல் தான். இது எதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா கம்ப்யூட்டரை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த பாடலை வந்து வாசித்துக்கோங்க. அடுத்து சொற்பொருள். இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய சொற்பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தரணி அப்படின்னா என்ன அர்த்தம்னா உலகம், சோர்வு அப்படின்னா என்ன அர்த்தம்னா களைப்பு, ஏற்றம் ஏற்றம்னா உயர்வு, அடுத்து துணை புரிவேன்னா உதவுவேன்னு அர்த்தம், அடுத்து தகவல் களஞ்சியம்னா அனைத்து தகவல்களும் அடங்கியதான் தகவல் களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து என் மேடை என் பேச்சு அப்படிங்கிறதுக்கு என்ன தலைப்பு கொடுக்குறாங்க, நான் அறிந்த கணினின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ இந்த பாடலின் பொருள் அறிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இதை பார்த்துடலாம். நமக்கு தேவையான தகவல்களை படங்களை சேமித்து வைக்க கணினி வந்து உதவுகிறது. அடுத்து பொது அறிவு, நடனம், ஓவியம், கை வேலைப்பாடு போன்ற பலவற்றை வந்து இணைய வழியில் கற்றுக்கொள்ள முடியும். இப்போ எல்லாமே வந்து இணைய வழியில் நம்ம வந்து ஒரு கிளிக் பண்ணாலே போதும், நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அதோடைய நேம் வந்து டைப் பண்ணி கிளிக் பண்ணால் போதும், நமக்கு தேவையான தகவல் எல்லாமே கிடைக்கும். அதை அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாடங்கள் தொடர்பான கூடுதல் தகவல்களை அறிய வந்து இணையத்தை பயன்படுத்த முடியும். உங்கள் உலகில் தொலைவில் இருக்கும் ஒருவரிடம் கணினி மூலம் அவர்களின் முகம் பார்த்து நேரடியாக பேசிக்கொள்ள முடியும். அதாவது வீடியோ கால் மூலமாக பேசுகிறோம்ல, அதை கொடுத்துருக்காங்க. அடுத்து போக்குவரத்து பயணச்சீட்டுகளை வந்து எளிதாக பதிவு செய்வதற்கு கணினி வந்து உதவுகிறது. இப்போ போக்குவரத்து பயணச்சீட்டு, ரயில் டிக்கெட்டு எதுனாலுமே நம்ம வந்து கம்ப்யூட்டர் மூலமாகவே பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மெசேஜ் அப்படின்னு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த மெசேஜ் வந்து நம்ம மொபைலில் பார்த்துருப்போம். இதற்கு சரியான தமிழாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல். அடுத்து வாட்ஸ்அப்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த வாட்ஸ்அப்புடைய சரியான தமிழாக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புலனம். அடுத்து ஃபேஸ்புக், இதனுடைய தமிழாக்கம் வந்து முகநூல். இது கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. இப்போ இது எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து மெசேஜ், அதை தான் மின்னஞ்சல்ங்காங்க. மின்னஞ்சல் மூலம் வந்து தகவல்களை அனுப்பலாம். அடுத்து வாட்ஸ்அப், அதாவது புலனம் மூலம் உரையாடி கொள்ளலாம். அடுத்து முகநூல் மூலம் நமது கருத்துக்களை பிறரின் பார்வைக்கு வந்து பதிவிடலாம். இப்போ அதற்கான புக் பேக் பயிற்சி பார்த்துலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம ஏற்கனவே வந்து சொற்பொருள் பார்த்ததுலேருந்து சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்றாவது கொஸ்டின் வந்து ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோர்வு. அடுத்து என்று கூட்டல் இல்லை இச்சொற்களை வந்து சேர்த்ததில் கிடைப்பது என்றில்லை. முன்னே என்ற சொல்லின் எதிர்ச்சொல் வந்து பின்னே. வேறுபட்ட ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல், புலனம், முகநூல். இதெல்லாம் வந்து இணையத்தோட தொடர்புடையது. கண்ணாடி வந்து நம்ம வீட்டில் முகம் பார்க்கக்கூடிய ஒன்று, அதனால் இதான் சரியான ஆன்சர் கிடையாது, கண்ணாடி ஆப்ஷன் எடுத்துக்கலாம். அடுத்து செயலிகளுக்கு பொருத்தமான படத்தினை இணைப்போம். மின்னஞ்சல் அதற்குரிய சிம்பிளை வந்து அதுக்கு நேராக கோடிட்டு காட்டணும். அடுத்து புலனம் வாட்ஸ்அப்புக்கு நேராக கோடிட்டு காட்டணும். அடுத்து முகநூல் அதுக்கு நேராக கோடிட்டு காட்டிடுங்க. அடுத்து தொடர்புடைய சொல்லை கண்டுபிடித்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. மேலே நமக்கு படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட தொடர்பாக தான் நமக்கு கீழே 3 சொற்கள் கொடுத்துருக்காங்க. எந்த படம் வந்து கரெக்டோ அதற்குரிய வார்த்தைகளை வந்து கீழே வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டாக வந்து பூனை கொடுத்துருக்காங்க. அடுத்து மரம், அடுத்து பூட்டு, அடுத்து கொக்கு, அடுத்து என்னதுன்னா நிலா. இப்போ ஃபஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா தண்ணீர், மீன், ஒற்றைக்கால். இது வந்து எதோட தொடர்புடையன்னு பார்த்தீங்கன்னா கொக்கு. கொக்கு தான் தண்ணீரில் நிற்கும், ஒற்றைக்காலில் நிற்கும். எதுக்காக நிற்கும்? மீனுக்காக நிற்கும். அடுத்து 2 இரவு, வானம், வட்டம். இரவில் வானத்தில் வட்டமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலா. அடுத்து 3 மீசை, பால், மியாவ். இது உங்களுக்கே தெரியும், பூனை. 4 கிளை, நிழல், பழம். இதெல்லாம் வந்து மரத்திலிருந்து நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது. பழம் கிடைக்கும், நிழல் கிடைக்கும், கிளை இருக்கும். அடுத்து பூட்டு, இது வந்து நம்மளாக தான் எழுதணும். வீடு, கதவு, பாதுகாப்பு. இது மூணோடைய தொடர்புடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூட்டு. இப்போ வீடு கொடுத்தாங்க. வீடுங்கும்போது நம்ம அதையே திருப்பி எழுதிக்கலாம். கதவு, பாதுகாப்பு, நடுவில் அவங்க பூட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து கடல். கடல் என்ன இருக்குன்னா அலை இருக்கும், கப்பல் இருக்கும், மீன் இருக்கும். இது போக நிறையா எழுதலாம். நமக்கு 3 தான் கொடுத்துருக்கனால 3 போதுமானது. அடுத்து அறிந்து கொள்வோம். இதில் வந்து என்ன இலக்கணம் அறிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களை உயர்திணை என்று கூறுவார். உயர்திணை பெயர்கள் என்ன பெயர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களை குறிக்கும் அம்மா, அப்பா, அண்ணன், அத்தை, பெரியப்பா, மீனா, ரோசி, பாபு போன்ற பெயர்கள் உயர்திணை பெயர்களாகும். இது போக வானுலக தேவர்கள், கடவுள்கள், இதை எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, உயர்திணை தான் சொல்லுவாங்க. இந்திரன், அர்ஜுனன், கர்ணன், இப்படி யாரை சொன்னாலும் பெயர்கள் இருந்தால் அது வந்து உயர்திணை. அக்ரிணை என்னென்னா மனிதர் அல்லாத உயிர் உள்ள மற்றும் உயிருள்ளவற்றை அக்ரிணை என்று கூறுவார். அக்ரிணை பெயர்கள் வந்து பூனை, அதாவது இது வந்து உயிர் உள்ளதும் இருக்கும், உயிர் உள்ளதும் இருக்கும், உயிர் அற்றது வந்து தான் உயிர் உள்ளது, உயிரற்றது எல்லாமே வந்து அக்ரிணையில் வரும். இது எப்படி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம மனிதனுக்கு வந்து ஆறறிவு படைத்தவன், நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து பகுத்தறியும் தன்மை உண்டு. அது தவிர்த்து பகுத்தறியும் தன்மை அல்லாதவற்றை வந்து என்ன சொல்லலாம், அக்ரிணை அப்படின்னு சொல்லலாம். பூனை, நாய், மாடு, ஆடு, நாற்காலி, இது மேஜை, குடம், மின்விசிறி போன்ற பெயர்களை வந்து அக்ரிணை பெயர்கள் எனப்படும். இப்போ உயர்திணை பெயர்கள், அக்ரிணை பெயர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பார்க்கலாம். உயர்திணைக்கு வட்டமிடுவோம், அக்ரிணைக்கு வந்து கட்டமிடுவோம் கொடுத்துருக்காங்க. உயர்திணையாக இருந்தால் வட்டம் போடணும், அக்ரிணையாக இருந்தால் கட்டம் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை, ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம்.
நீலா தன் அத்தை வீட்டிற்கு சென்றாள். அவளை வரவேற்பது போல நாய்க்குட்டி துள்ளி கொண்டு வந்தது. கன்றுக்குட்டி ஆடு இரண்டும் பேசிக்கொள்வது போல் அருகருகே நின்றிருந்தன. செடியில் நிறைய பூக்கள் பூத்திருந்தன. கொய்யா மரம் பழுத்த பழங்களுடன் இருந்தது. மாமா வா நீலா என்று அவளை வரவேற்றாள். இதில் வந்து அவங்களே வட்டம் போட்டு கொடுத்துருக்காங்க. நீலாங்கிறது உயர்திணை பேருனால வட்டம் போட்டிருக்காங்க. அத்தை இது வந்து நம்மளாம் வந்து வட்டம் போட்டு காட்டியிருக்கோம். அடுத்து நாய்க்குட்டி வந்து அக்ரிணை பெயர்கள் கட்டம் போட்டிருக்கோம். கன்றுக்குட்டி ஆடு வந்து அக்ரிணை பெயர்கள் கட்டம் போட்டிருக்கோம். அடுத்து பூக்கள், பூக்கள்னால் என்னது? அக்ரிணை பெயர்கள் கட்டம் போட்டிருக்கோம். அடுத்து மாமா நீலாங்கிறது உயர்திணை பெயர்கள். இது போகன்னு சொல்ல முடியாது. நீலா தன் அத்தை வீட்டில் மேலும் பார்த்தா நீலா யாரை பார்த்துருக்கா? பாப்பாவை பார்க்குறா. அடுத்து மாமாவை பார்க்குறா. அத்தை நீலாவை தவிர்த்து அவங்க மூணு பேர்த்தையும் பார்க்குறா. அதனால் அது உயர்திணை பெயர்கள். அக்ரிணை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அக்ரிணை பெயர்கள் வந்து இந்த தன் அத்தை வீட்டில் மேலும் பார்த்து தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இது தவிர்த்து இதில் இந்த படத்தை பார்த்து எழுதலாம். பசு, கன்றுக்குட்டி, மான், மரம், காகம், வீடு. அவ்வளோதான். இதை எழுதிக்கோங்க. மூன்றாவது பாடத்திற்குரிய அனைத்து வினாக்களுக்குரிய விடைகள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் 4 நட்பை உயர்வு இந்த பாடத்திற்குரிய விடைகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.